சொல்லிட்டு திரும்பி பார்க்குற அளவுக்கு செஞ்ச ஒரே ஒரு ஒரு ஊரு தான் வந்து thoothukudi. அதனால அந்த ஒரே ஒரு பெண்மணியா இருந்துக்கின்னு அவங்க ஒரே நாள்ல கிட்டத்தட்ட ஐநூறு ஆயிரம் பேரை ஒண்ணு திரட்டி இருக்கிறாங்க நம்ம சமுதாயத்தினர்.
அதாவது நம்ம சமுதாயத்துல thoothukudi
எங்க தூத்துக்குடியில தூத்துக்குடியில பெருச்சு இன்னைக்கு திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்ணது வந்து ஒரு பெண்மணி. அந்த பெண்மணியை உருவாக்குனது வந்து நம்ம ராஜகுலத்தை ராஜகுலத்தை பேரவையில இருந்து தே- தேசிய சமூக நீதி கட்சியா மாத்தின நம்ம வெங்கடேஷ்குமார் ஐயா அவர்கள் தான்.
பேரவை தலைவர் தேசிய சமூக கட்சி.
அவங்க வந்து இன்னைக்கு பார்த்த பிற்பாடு தான் வந்து எல்லாரையும் வந்து கைது செய்யணும்னு சொல்லிட்டு எல்லா ஒட்டுமொத்த பேரையும் கைது செஞ்சா நம்ம தலைவரும் போனாரு. போனப்பதான் வந்து நம்ம தமிழ்நாடே வந்து திரும்பி பார்க்குது, இது யாரு, இது எந்த கட்சி, இதுக்கு எதுக்கு இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ பேர் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குற அளவுக்கு செஞ்ச ஒரே ஒரு ஒரு ஊரு தான் வந்து thoothukudi. அதனால அந்த திரும்பி பார்த்த பிற்பாடு தான் எல்லா கவர்மெண்ட்ல இருந்தும் என்ன பண்ணிட்டாங்க, நேரா என்ன பண்ணாங்க, தஞ்சாவூர் போயிட்டாங்க. தஞ்சாவூர் போயிட்டு, தஞ்சாவூர் தான் அவர் சொந்த ஊர். தஞ்சாவூர் போயிட்டு அவங்க வீட்டுல இருக்கிறத வந்து எல்லாத்தையும் தோண்டி துறவி அவருடைய பயோடேட்டால இருந்து அவர் ஜாதகம் வரைக்கும் தோன்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து அரசாங்கம் நம்மளை இன்னைக்கு திரும்பி பார்க்குதுன்னா காரணம் வந்து நம்ம வந்து ஸ்ட்ரென்த்தை காட்டணுன்றதுக்காகத்தான். அதை தான் அவர் சொல்ல வர்றாரு.
அதை பார்க்கும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃபர்ஸ்ட் தலைவர் என்ன சொல்றாரு, சண்டைக்கு போக சொல்ல, அடிதடி போக சொல்ல, சட்ட ரீதியா.